முதன்மை செயலாளர் உமாநாத்தை சந்திச்சு மனு கொடுத்துருக்கோம். சீஃப் செக்ரட்டரி பார்த்து முருகானந்தம் சார்கிட்ட மனு கொடுத்துருக்கிறோம். அவர் மாவட்ட தலைவர் தொடர்பு கொண்டு பேசினாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள 6,22,000 காடுக்கும் நிவாரணம் வழங்கணும். இது என்னைக்குள்ள வழங்க? இப்போ 1 லட்சம் ஹெக்டேர் பாதிப்புன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த 1 லட்சம் பாதிப்பு 5 வகையான பயிர்கள். அந்த நிவாரணம் என்னைக்கு இந்த விவசாயிகளுக்கு இந்த நிவாரணம் என்னைக்கு போய் சேரணுன்றது உத்தரவாதம் சொல்லுங்க.
கொஞ்சம் சம் டைம் டைம் ஆமா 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 சார், அது ஓகே, அது ஓகே சார்.
டைம் இது இல்லை. காரணம் கேட்டால் அடுத்த மழை ஆரம்பிச்சிருச்சு, அடுத்த புயல் அந்த மழை உருவாயிடுச்சு.
இப்போ ஒரு மனு கொடுங்க, will discuss the appropriate level. ஆமா, புரியும். I'm not questioning that issue இருக்கு.
ஒரு குடும்பத்துக்கு நீங்க கொடுக்குறது 2000, நீங்க ஒரு குடும்பத்துக்கு 2000 கொடுக்குறீங்க.
லேட்டர் ரொம்ப ரொம்ப இருக்கா அது?
ஒரு குடும்பத்துல மினிமம் 50,000க்கு பாதிக்கப்பட்ட குடும்பம் தான் இந்த விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கு. 1 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரைக்கும் இருந்தவங்க தான் விவசாயிங்க இருக்கிறாங்க. நீங்க கொடுக்கறதுக்கு 2000 போதுமானது அல்ல. இருந்தாலும் அனைத்து ரேஷன் கார்டும் கொடுக்கணும். இது என்னைக்குள்ள கொடுப்பீங்கன்றது உத்தரவாதம் கொடுக்காம கலைக்க மாட்டோம். எங்களை கைது பண்ணுங்க, குண்டாசு போடுங்க, எது வேணாலும் பண்ணுங்க. எங்களுக்கு
சார், இது எல்லாம் டிசிஷன் சென்னையில இருக்காரு, நம்ம டிசிஷன் இல்லை. We have to discuss with the appropriate level. You just give us this some time, we will discuss. That collector sir also will be here. 10 days கொடுத்தா அதை will discuss with the appropriate level, get our solution, whatever.
நீங்க
நம்ம டிசிஷன் இல்லை, அந்த சென்னை டிசிஷன் இருக்காரு. சீஃப் செக்ரட்டரி சார், அதான் எவ்ரிபடி, அது சாரோட டிசிஷன் இருக்கா. ஸோ நம்ம டிசிஷன்.
சீஃப் செக்ரட்டரி பேசியிருக்கிறோம். சீஃப் செக்ரட்டரி அனைத்து கார்டும் கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா, அது
நான் சீஃப் செக்ரட்டரி, நிதி செக்ரட்டரி எல்லாமே இருந்தாங்க.
ஆமா சார், அது ஆமா ஆமா ஆமா
எல்லா செக்ரட்டரியும் பேசியிருக்கிறோம். எல்லாமே கொடுக்குறோம்னு சொல்லி அங்க மாவட்ட செயலர் பேசுறாங்க. இந்த நிவாரணம் 2000 ரூபாய் எத்தனை நாளுக்குள்ள கொடுப்பீங்கன்றத சொல்லாம, நீங்க கேட்டு சொல்லாம நான் கலைய மாட்டோம்.
ஆமா ஆமா சார், நம்ம level also, collector sir level also நான் டிஸ்கஸ் பண்ண ஃபுல்லாக ப்ரப்போசல் அது சரக்கு அதை டிஸ்கஸ் பண்ணி சம் டைம் அதுதான்.
புரியுதுங்களா? ஏன்னா அடுத்த மழை ஆரம்பிச்சிருச்சு. டைம் இல்ல. நீங்க வந்து இப்ப காலைல பேப்பர்ல பார்க்கும்போது 18ஆம் தேதி வரைக்கும் அவகாசம் சொல்லியிருக்கிறீங்க.
10 days, 10 days, 10 days.
இல்ல இல்ல, நீங்க பேப்பர்ல 18ஆம் தேதிக்குள்ள எல்லாம் அனைத்து கார்டுக்கும் டோக்கன் கொடுத்த கார்டுக்கு நீ ரூபாய் வழங்கப்படும் போட்டிருக்கிறீங்க. எங்களுக்கு கோரிக்கை என்னன்னா, இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள